ஸோ இதுக்கு அடுத்தது சிஸ்டர், இப்போ நம்ம லீஃப் வரைக்கும் பார்த்தாச்சு. இவ்வளோ நாள் கஷ்டம்னு நினச்சிட்டு இருந்த ஒரு ட்ரிக்கான டிசைன் சொல்லி கொடுக்குறேன். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. கமா எப்படி போடுவோம்? இப்படி தான் போடுவோம். மைனஸ் எப்படி போடுவோம்? இப்படி போடுவோம். டாட் எப்படி வைப்போம்? இதுதான் சிஸ்டர் டிசைனு. பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் கமாவை இங்கே போடுங்க. அட போங்க சிஸ்டர், இதெல்லாம் நான் யூடியூப் பார்த்து நிறைய தடவை பழவிருக்கேன், எனக்கு இதெல்லாம் வந்ததே கிடையாது. இதில் போடும்போது நல்லா வருது இந்த மாதிரி, ஆனால் கையில் போடும்போது எனக்கு இந்த மாதிரி வராது சிஸ்டர் அப்படின்னு நிறைய சிஸ்டர் இருப்பீங்க. அவங்களுக்கான ட்ரிக்கெல்லாம் சொல்லித்தரேன். எந்த கோர்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி ஈஸியாக சொல்லிக் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஈஸியாக சொல்லிக் கொடுப்பேன். இப்போ எனக்கு டைலரிங் சேரணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் எனக்கு டைலரிங் மிஷின் இல்லைன்றாலும் பரவாயில்லை, ஹேண்ட் ஸ்டிச்சிங் சொல்லிக் கொடுப்பேன். நீங்கள் எந்த கோர்ஸ் சேர்ந்தாலும் அதுக்கு முன்னாடியே இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணும், அந்த கோர்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கணுங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. பாருங்கள், குட்டியாக கோடு, லாங் ப்ரெஸ்ஸு, கோன் அழுத்தாமல் ஜஸ்ட் கழிச்சு விடுங்க. குட்டியாக கோடு, லாங் ப்ரெஸ்ஸு, கோன் அழுத்தாமல் ஜஸ்ட் கழிச்சு விடுங்க. குட்டியாக கோடு, லாங் ப்ரெஸ்ஸு, கோன் அழுத்தாமல் ஜஸ்ட் கழிச்சு விடுங்க. இந்த டிசைனும் உங்களுக்கு போட வரலையா? பிரச்சனையே கிடையாது. ஒரு டாட்டு இந்த சைடு இழுத்து விடுங்க, இந்த சைடு இழுத்து விடுங்க. ஒரு டாட்டு இந்த சைடு இழுங்க, இந்த சைடு இழுங்க. இதுவும் உங்களுக்கு வரலையா? பிரச்சனையே கிடையாது. ஸோ என்ன அப்படின்னா இந்த மாதிரி அவுட்லைன் ஃபுல்லாகவே, ஓகேவா, இந்த மாதிரி அவுட்லைனையே கொடுத்துட்டு அந்த அவுட்லைனுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா கலர் அடிக்க போகிறீங்க. ஓகேவா? ஃபுல்லாகவே இந்த மாதிரி அவுட்லைன் கொடுத்துட்டு அந்த அவுட்லைனுக்குள்ளே கலர் அடிங்க. அட போங்க சிஸ்டர், இதுவும் வரலையா? கேனா வைங்க. ஓகேவா? கேனா வச்சுட்டு இதை இப்படி உள்ளாக்க இழுத்து விடுங்க, இதை உள்ளாக்க இழுத்து விடுங்க, இதை உள்ளாக்க இப்படி இழுத்து விட்டுட்டு இதை எப்படி இழுத்து விடுங்க, இதை எப்படி இழுத்து விடுங்க, இதை எப்படி இழுத்து விடுங்க. ஓகேவா? இது தெரியலன்னு நினைக்கிறேன் கேமராலாம். அகைன் சொல்கிறேன். இங்கே ஒரு புள்ளி, இங்கே ஒரு புள்ளி, இங்கே ஒரு புள்ளி. கோன் அழுத்தாமல் ஜஸ்ட் இதை எப்படி இழுத்து விடுங்க, இதை எப்படி இழுத்து விடுங்க, நடுவில் உள்ளதை இப்படி இழுத்து விட்டுருங்க. கோன் அழுத்தாமல் ஜஸ்ட் இப்படி இழுத்து விடுங்க, இப்படி இழுத்து விடுங்க, இப்படி இழுத்து விடுங்க. ஓகேவா? இது உங்களுக்கு வரலையா? ஒன்றும் இல்லை, குட்டியாக லீஃபையே வரைஞ்சி விட்டுருங்க. லீஃபையே வரைஞ்சி அது உள்ளாக்க வந்து கலர் அடிச்சுக்கோங்க சிஸ்டர். இதுதான் இந்த டிசைன். ஓகேவா? இது போடுறதுங்கிறது ரொம்பவே சுலபம். ஓகேவா? ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிரிட் ஒர்க். ஓகேவா? ஸோ இது உங்களுக்கு ட்ரையல் கிளாஸ் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு சொல்லியிருந்தீங்கல்ல சிஸ்டர், அப்படின்னா என்ன சிஸ்டர் அப்படின்னா, நீங்கள் எங்கள்கிட்ட எந்த கோர்ஸ் சேர்ந்து படிக்கிறீங்களோ அது ரிலேட்டடாக நாங்கள் உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணி கொடுக்குறோம். இப்போ ஆரி அப்படின்னா அது ரிலேட்டடாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் படித்து முடிச்சதும் நீங்கள் எங்கள்கிட்டயே ஜாப் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஆர்டர்ஸ் எடுத்து கொடுங்க அந்த மாதிரி இருந்தாலும் எடுத்து கொடுப்போம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா கோர்ஸுக்குமே work from home available sister. First பாருங்கள், இந்த கிரிட்டு எங்கே புள்ளி வைக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா? கோனை அழுத்தக்கூடாது. கோனை அழுத்தாமல் ஜஸ்ட் இப்படி இழுத்து விடுங்க, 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 இப்படி இழுத்து விடுங்க. சிஸ்டர் எனக்கு வந்து இந்த கோர்ஸ் சேரணும், இந்த ஆஃபர் கோர்ஸ் சேரணும்னு ஆசையாக இருக்குது. ஒரு ஆள் எத்தனை கோர்ஸ் சேரலாம்? ஒரு ஆள் வந்து 7 கோர்ஸ் வரைக்கும் சேர்ந்துக்கலாம். ஆனால் 5 கோர்ஸ் சேர்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கோர்ஸ் ஃப்ரீயாக சொல்லித்தரோம். சிஸ்டர் நான் எங்கள் வீட்டில் அக்காவும் நானும் இருக்கோம், ஆளுக்கு ஒரு கோர்ஸ் சேர்ந்து 5 கோர்ஸ் 2 பேரும் சேர்ந்தா மாதிரி நான் 3 கோர்ஸு, அக்கா 2 கோர்ஸ் எடுத்தாலும் அந்த ஃப்ரீ கோர்ஸ் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும் சிஸ்டர். என்ன அப்படின்னா ஒரு டாட் வச்சு இந்த சைடும் இந்த சைடும் எடுக்கிறது தான். ஸோ யாருக்கு எந்த கோர்ஸ்க்கு டீட்டெயில் வேணுமோ கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெக்கார்டிங் வந்து உங்களுக்காக தான் நான் எடுத்து போடுறேன். ஸோ மெயின் கோர்ஸ் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க சிஸ்டர்.